அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க இருக்கிறோம்னா, தமிழக அரசியல்ல மிக பெரும் ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் மற்றும் வழக்கறிஞர், ஒரு இளைஞர், சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி என்று அவரை சொன்னால் மிகையாகாது. அத்தகைய ஒரு சிறப்புமிக்க ஒரு ஆளுமையை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். சமீப காலத்துல, குறுகிய காலத்துல இந்த அளவு ஒரு அரசியல் வளர்ச்சி பெற்று முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதியாக, ஒரு சமூக செயல்பாட்டாளராக, மார்க்க பற்று உள்ள, சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு இளைஞர் இன்னைக்கு தமிழக அரசியல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆளுமை இன்னைக்கு தமிழக அரசியல் களமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது என்று கேட்டால் அவர் வேறு யாரும் இல்லை, நம்முடைய சகோதரர் மௌலவி அலிமுல் புகாரி அவர்கள் தான். ரொம்ப எளிமையான குடும்பத்திலிருந்து வந்த அவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தமிழக அரசியல் வட்டாரங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திகழ்கிறார்கள் என்று கேட்டால் அதற்கு முக்கிய காரணம் அவருடைய எளிமையும் அவருடைய நேர்மையும். என்ன திடீர்னு அவரை பத்தி இப்ப நம்ம இங்க பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, அவரு ஒரு காலகட்டங்கள்ல ஒரு கட்சியில இருந்தாரு, பின்னர் ஒரு கட்சிக்கு வந்தாரு, இப்ப காங்கிரஸ்ல இருக்கிறாரு. அது ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு வழக்கறிஞர், மார்க்கறிஞர், இதோடு மட்டும் நம்ம அவரை பார்த்து கொண்டிருந்த நாம இன்னைக்கு வந்து அவருடைய பரிமாணம் எப்படி சமூகத்துல முன்னேற்றம் அடைந்திருக்குன்னு கேட்டா, நம்முடைய தமிழ்நாட்டுடைய சிஎம்ஆ இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வந்து அவர் வந்து பீகாருக்கு போயிருந்தாங்க. எதற்காக வேண்டி போயிருந்தாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு இந்தியாவையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டு சோரின்னு சொல்லக்கூடிய ஓட்டு திருட்டு என்ற அயோக்கியத்தனத்தை சமூகத்தில் அம்பலப்படுத்தி காட்டக்கூடிய வேளையில இன்னைக்கு மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தீவிரமாக இறங்கியிருக்கிறார். அவருடைய பேரணி, அவருடைய யாத்திரை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ந்து ராகுலுடைய வருகை குறித்து ரொம்ப உரை அச்சத்துல உறைஞ்சி போய் இன்னைக்கு காவிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, கதறி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல பீகார்ல வந்து மக்கள் உரிமை யாத்திரை என்று சொல்லி ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில இருந்து வர செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் நடைப்பயணமாகவும் வாகனத்திலும் பயணம் செய்து மக்களை சந்தித்து இந்த வாக்காளர் உரிமையை பற்றிய விழிப்புணர்வையும், நம்முடைய வாக்குகளை நம்ம யாருக்கு செலுத்த வேண்டும், நம்முடைய வாக்கை வந்து திருடு போகாம நம்ம காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய வாக்கு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய வாக்கு உரிமைக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும், அதை நிலைநாட்டுவதற்குத்தான் இந்த பேரணி என்று சொல்லி மதவாதிகளுக்கு எதிராக ஜனநாயகத்தை தகர்த்தெறிய துடித்து கொண்டிருக்கக்கூடிய வகுப்புவாதிகளுக்கு, சங்பரிவார கூட்டத்திற்கு எதிராக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேரணியை பீகாரில் நடத்தி கொண்டிருக்கிறார் மக்களவை தலைவர் ராகுல் காந்தி. அவர் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில முதல்வர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அவருடைய பேரணியில கலந்து கொள்றாங்க. அப்படி கலந்து கொள்வதற்காண்டி தான் தமிழகத்தை சேர்ந்த நம்முடைய சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு போறாங்க. போகும் பொழுது இங்கதான் இப்ப நம்ம வந்து அலிமுல் புகாரியை பத்தி பார்க்க இருக்கிறோம். அதாவது வந்து பொதுவா வந்து ஒரு சிஎம்முக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் எவ்வளவு பேர் கிடைப்பாங்க. அவர் அவருடைய கண்ணை இமை அசைத்தால் போதும் அவருக்காக மொழிபெயர்த்து சொல்வதற்கு எத்தனையோ படித்த பட்டதாரிகள்ல இருந்து பழந்தின்னு கொட்டை போட்டவங்கள இருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க மு க ஸ்டாலின் அவருடைய உரையை மொழிபெயர்த்து சொல்வதற்கு. ஆனால் அவருடைய பீகாருடைய பீகார்ல போய் இறங்கி அவர் அந்த மாநாட்டுல பேசக்கூடிய பேச்சை அங்கு இருக்கக்கூடிய இந்தி மக்களுக்கு இந்தியில மொழிபெயர்த்து சொல்வதற்கு ஒரு நபரை மு க ஸ்டாலின் தேர்வு செய்கிறார். அதுதான் இங்க நம்ம ஒரு வியப்புக்குரிய, ஒரு பாராட்டக்கூடிய, இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல் சக்தியாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறார் என்று கேட்டால் அலிமுல் புகாரியை நம்ம குறிப்பிடலாம். ஏன்னு கேட்டா அவர் ஒரு காங்கிரஸ்ல வந்து இளைஞரணி பொதுச் செயலாளர் நினைக்கிறேன். அப்ப அவரை குறித்து அவரை தூக்கிட்டு போய் அங்க பீகார்ல இறக்கி அவரை வச்சு மொழிபெயர்க்க வச்சிருக்கிறாருன்னா அப்ப அலிமுல் புகாரியை குறித்து சிஎம் எந்த அளவுக்கு உற்று நோக்கி இருக்கிறார் பாருங்க. இப்ப சிஎம் வந்து ஒருத்தரை தனக்கு துபாஷாவாக மொழிபெயர்ப்பாளராக ஒருத்தரை நியமனம் செய்வதாக இருந்தா அதிகாரி சொல்லிதான் நியமித்தால் கூட அதற்கு சிஎம் உடன்படணும் இல்லையா? இப்ப சிஎம் இப்ப நம்ம பேச்சை இந்த பையன் கரெக்டா எடுத்து சொல்லிடுவான், கரெக்டா மொழிபெயர்த்து மக்கள்கிட்ட புரியுற மாதிரி சொல்லிடுவான், அந்த பேச்சு மக்களை கவரக்கூடிய பேச்சாம இருக்கணும், ஒரு மொழி சரியான மொழிபெயர்ப்பாக இருக்கணும், நல்ல வெண்கல குடர்ல கணீர் கணீர்னு இருக்கணும் என்பதை மு க ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்திருக்க போய்தான் எத்தனையோ பேச்சாளர்கள் கொட்டி கிடக்கும் போது அவர் அலிமுல் புகாரி அப்படி தொக்கா அப்படி தூக்கிட்டு போய் அவர் பக்கத்துல உட்கார வைத்து அவரை மேடையில ஏத்தி தாம் பேசுவதை இந்த மக்களுக்கு மொழிபெயர்த்து சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு அலிமுல் புகாரி அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவருடைய சாதுர்த்தியமான பேச்சாற்றல் மட்டும் கிடையாது, அவர் அந்த மக்களை ஈர்க்கக்கூடிய அவருடைய பேச்சு மட்டும் அதற்கு பங்களிப்பு கிடையாது, அவருடைய நேர்மையான அரசியல் போக்கு, அவருடைய தெளிவான கொள்கை பார்வை, அவர் இந்த அரசியல் களத்துல அவர் எப்படி இருக்கிறார் என்பதை பரிசு உயர்ந்த இந்த பொறுப்புக்கு, அதாவது வந்து தன்னுடைய உரையை மொழிபெயர்த்து சொல்லணும், நாம் பேசக்கூடியதை அந்த மக்கள் விளங்கணும், அவங்களுக்கு புரியணும், அதை அவங்களுடைய உள்ளுணர்வோடு அந்த உரை கலக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தோணி உடைய ஒரு குரல் ஒலியோட இருக்கக்கூடிய ஒரு இளைஞராக அலிமுல் புகாரியை நம்முடைய நாட்டு முதல்வர் பார்க்கிறார். இவர்தான் நம்முடைய பேச்சிற்கு இந்த களத்திற்கு இந்த இடத்துக்கு சரியான ஆளுன்னு முடிவு பண்றாரு. அவரை தனி விமானத்துல மு க ஸ்டாலின் போறக்கூடிய அந்த தனி விமானத்துல அலிமுல் புகாரியும் பயணம் செய்கிறார். அவர் அவருடைய பயணம் செய்து அவருடைய உரையாடி கொண்டு ஒரே மேடையில மு க ஸ்டாலின் பேசுகிறார். அதாவது வந்து என்ஹெச் பிப்டி செவன் சொல்லக்கூடிய ஒரு பகுதியில அன்னைக்கு ஒரு மீட்டிங் நடக்குது, மாநாடு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல இது திருட்டுச்சோரை, அதாவது ஓட்டுச்சோரையை பற்றி ரொம்ப வீரியமாக ரொம்ப வகுப்புவாதிகளை சங் பரிவார கூட்டத்தை நல்லா வெளுத்து வாங்கினார் நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். அவருடைய அந்த சொற்றுடரை, அந்த பேச்சுடைய சாராம்சத்தை அச்சரம் பிசறாமல் அடிபிறழாமல் அழகிய முறையில அந்த இந்தி பேசக்கூடிய மக்களுக்கு அப்படியே ரசிக்கிற விதமா அப்படி விளங்குற விதமா எடுத்து மொழிபெயர்த்து துபாஷாவாக அந்த இடத்துல சிங்கம் போல கரிச்சிச்சார் பாருங்க அலிமுல் புகாரி. அந்த பேச்சை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய அரசியல்வாதிகளில் இருந்து ஆளுமைகளில் இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி நிர்வாகிகளும் இந்த பையன் யாரு, யாரு ரொம்ப அழகா எடுத்து மொழிபெயர்க்கிறாரு என்று ஒட்டுமொத்த இந்திய அரசியல்வாதியுடைய கவனத்திற்கு இன்னைக்கு அலிமுல் புகாரி வந்திருக்கிறார் என்று கேட்டால், அந்த இளைஞருடைய கடுமையான உழைப்பும் நேர்மையான அரசியல் பார்வையும் சாதுர்த்தியமான அரசியல் அணுகுமுறையும் அவருடைய உறுதியான கொள்கை நிலைப்பாடும் தான் அதற்கு காரணம் என்று சொன்னால் கடுகளவும் அது வந்து பொய்யாகாது. அந்த அளவுக்கு அவருடைய கடந்த கால அரசியல் நிலைப்பாடுகளை நம்ம பார்த்து வருகிறோம்.
नमस्कार।
உங்களை எல்லாம் பார்ப்பதற்காகத்தான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன்.
आप सबको देखने के लिए मैं दो हज़ार किलोमीटर पार करके आया हूं।
சமூக நீதி, மதச்சார்பின்மை ஆகியவற்றோட அடையாளம் அவர்.
सामाजिक न्याय और धर्मनिरपेक्षता यही लालू प्रसाद यादव जी की पहचान है।
பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார்.
बिहार के नाम आते ही हमें माननीय लालू प्रसाद यादव जी याद आते हैं।
தலைவர் கலைஞர் அவர்களும் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள்.
हमारे नेता कलंजर करुणानिधि जी और लालू जी बहुत घनिष्ठ मित्र रहे।
அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப இந்த அளவுக்கு தெளிவாக விளக்கமாக அவரால் பேச முடியுதுன்னு கேட்டா, ஒரு இயற்கையிலே வந்து ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து ஒரு பேச்சாளர் என்பதையெல்லாம் தாண்டி அவர் மார்க்கப்பற்றுள்ள ஒரு மார்க்க அறிஞர். அதை தான் இந்த இடத்த நம்ம வந்து மையப்படுத்துறோம். ஏன்னா வந்து அலிமுல் புகாரி என்பவர் வந்து இன்னைக்கு வழக்கறிஞரா இருக்கலாம், காங்கிரஸ்ல ஒரு பொறுப்புல இருக்கலாம். ஆனா கடந்த காலங்கள்ல அவர் மார்க்கத்தை சொல்வதற்காக வேண்டி பட்ட படிப்புடன் சேர்ந்து மார்க்க படிப்பு படிப்பையும் இந்த கிரெசன்ட்ல இருக்கக்கூடிய, அதாவது வண்டலூர்ல இருக்கக்கூடிய கிரெசன்ட் கல்லூரியில அவர் அலிமுல் புகாரி வந்து புகாரி பட்டம் பெற்றார்.
அப்ப மார்க்கத்தோட மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்தில் ஒரு அரசியல் புரிதலை உருவாக்க வேண்டும், இஸ்லாமிய சமூகத்தை ஒடுக்கக்கூடிய சங் பரிவாரர் கூட்டத்துடைய குரவலையை நெரிக்க வேண்டும், அதற்கு நாம அதிகாரத்தில் அமர வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்க நோக்கத்துடன் லட்சியத்துடன் தான் அவர் அரசியல் வேட்கையோட இன்னைக்கு அரசியல் களத்துல இறங்கியிருக்கார். அவர் அரசியலுக்கு போற ஆளே கிடையாது. முழுக்க முழுக்க மார்க்க பிரச்சாரத்துல அதிக அதிவேகமான ஒரு தீராத வேட்கை உள்ளவர். அப்படி மார்க்கத்தை சொல்ல விரும்பிய ஒரு நபர் வந்து அரசியலை தேர்வு செய்வதற்கு காரணம் என்ன? ஏன்னா பொதுவாகவே வந்து இன்னைக்கு அரசியல் குறித்து இருவேறு பார்வைகள் இருக்கிறது. ஒரு அரசியலே வேண்டாம் என்று அப்பட்டமாக மறுக்கக்கூடிய கூட்டத்துக்கு மத்தியிலும் அரசியல் தான் எங்களுக்கு தேவை, அதுக்காண்டி மார்க்கம் தேவையில்லை என்று மார்க்கத்தை புறந்தள்ளக்கூடிய கூட்டத்துக்கு மத்தியிலும் ஒரு நேர்மையான ஒரு இளைஞன் இன்னைக்கு அரசியல் புரிந்துணர்வோடு சமூக சிந்தனையோடு இரையச்சத்தோடு இன்னைக்கு ஒரு மார்க்க அறிஞராக இருந்து கொண்டு இன்னைக்கு சமூக செயல்பாட்டாளராக சிறந்த அரசியல்வாதியாக வளரும் அரசியல் மேதையாக உருவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அலிமுல் புகாரியை நாம் இந்த இடத்தில் மனம் திறந்து பாராட்ட வேண்டும். இவர்களை போன்ற மார்க்க அறிவு உடையவர்கள், சமூகத்தின் மீது அக்கறை உடையவர்கள் அரசியல் களத்துக்கு வர வேண்டும். நான் என் மார்க்கத்தையும் விட்டு தர மாட்டேன், என்னுடைய ஜனநாயக உரிமையும் விட்டு தர மாட்டேன், என்னுடைய அரசியல் அதிகாரத்தையும் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று ஒருவர் இந்த அரசியல் களத்துக்கு வர வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னோடியாக இன்னைக்கு அலிமுல் புகாரி திகழ்கிறார். அவருடைய வளர்ச்சி அபாரமான வளர்ச்சி. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நம்ம இங்க துவங்கல, அவரை பற்றி நமக்கு நிறைய செய்திகள் தெரிந்தாலும் கூட அவருடைய அந்த அரசியல் வளர்ச்சி இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய அரசியலுக்கு வர வேண்டும். ஆன்மீகம் அதற்கு தடை கிடையாது. ஆன்மீகத்தோடு சேர்ந்தவனால் அரசியல் பயணிக்க முடியும், மறுமையை இழக்காம இந்த உலகத்துல அரசியல் செய்ய முடியும் என்பதற்கு நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு உந்துகோலாக, ஒரு ஒரு முன்னோடியாக நமக்கு இன்னைக்கு அலிமுல் புகாரி அவர்கள் திகழ்கிறார்கள். அவரை மனம் திறந்து நம்ம பாராட்டுவோம். அவரை போன்று பல இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஆன்மீகத்தோடு அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன்னா இவங்களை மாதிரி ஆளுங்க அரசியலுக்குள்ள வந்தா தான் நாளை பின்னாடி அதிகாரத்துல இவங்க உட்கார்ந்தா கூட அல்லாவுக்கு பயந்து நடப்பாங்க. இவர்களை போன்ற மௌலவிகள் ஆலிம்கள் அரசியல் களத்திற்கு வரும் பொழுது நாளைக்கு இவர்கள் அதிகாரத்தில் அமரும் பொழுது இந்த சமூகத்தின் மீது இவர்களுக்கு ஒரு கவலை இருக்கும், இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் இருக்கும். ஒரு காலத்திலும் விலை போக போக மாட்டார்கள், அநீதிக்கு துணை போக மாட்டார்கள் என்பதிலிருந்து இந்த அலிமுல் புகாரி அவருடைய முன்னெடுப்பை நம்ம பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இவர் பல இளைஞர்களுக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறார். இவரை போன்று நாமளும் அரசியல்ல நம்முடைய கொள்கை விட்டு கொடுக்காம பயணிக்க முடியும் என்பதற்கு இவர் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் என்பதைத்தான் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னும் இறைவன் நாடினால் இவரை பற்றிய நிறைய செய்திகளை கூட நம்ம தேடி எடுத்து மக்களுக்கு சொல்லலாம். இறைவன் நாடினால் அது போன்ற ஒரு வாய்ப்பு திரும்ப நமக்கு அமைத்தால் அமைந்தால் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்வோம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.